நட்சத்திர தம்பதிகளாக இருந்த நடிகர் தனுஷ், ஐஸ்வர்யா இருவரும் தங்களது பிரிவை கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவிச்சிருக்காங்க. இது பெரும் அதிர்ச்சி கொடுத்ததுன்னு சொல்லலாம். பிரிவை அறிவித்து 2 ஆண்டுகள் ஆன நிலையில கடந்த வாரம் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு முறையிட்டிருக்காங்க. 2004ஆம் ஆண்டு கடந்த தங்களுடைய திருமணம் செல்லாது என அறிவிக்கப்பட வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்நிலையில இந்த விவாகரத்தை ஒரு நாடகம் என தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இவர்கள் இருவரும் விவாகரத்து வச்சு நாடகம் நடத்தி வருவதாகவும், இருவரும் சேர்ந்து சென்னையில் வீடு ஒன்று வாங்கி அடிக்கடி சந்தித்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருவரும் சேர்ந்து வருவதை அக்கம் பக்கத்தினரும் உறுதி செஞ்சிருக்காங்களாம். இந்த விவாகரத்துக்கு முழுக்க முழுக்க தனுஷ் மட்டுமே காரணம் கிடையாதாம், ஐஸ்வர்யாவும் இதற்கு காரணம் ஆவாருன்னு சொல்லி பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியிருக்காரு. தற்போது டாக்டர் காந்தாராஜ் தனுஷ் ஐஸ்வர்யாவை பற்றி சில தகவல்களை பகிர்ந்திருக்காரு. விவாகரத்து சம்பவம் ஒரு பக்கம் இருக்க, நடிகர் தனுஷ் சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ள கூலி படத்தின் டைட்டில் டீசர் வீடியோவை பார்த்து மா சூப்பர் ஸ்டார் தலைவா என்று எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்காரு. இதுவே ஒரு நாடகம்தான். குடும்பத்தில் நடக்கும் தகராறு சமயத்தில் அவர்கள் படங்கள் வரிசையாக விழுந்து கொண்டே தான் இருக்குது. அதை தூக்கி நிறுத்து தான் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சினிமா ஓடணும்னா சில கிசுகிசுக்களை கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் ரசிகர்கள் பார்ப்பாங்க. அந்த காலத்தில் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் தொடர் இருப்பதாக செய்திகள் உருவாக்குவாங்க. அதே போல் படத்தில் அப்படி நடக்கும். இதுவே படம் ஓட காரணம். விஜய் படங்கள் இதற்கு முன் கதை என்னுடையது என்று பிரச்சனை ஏற்பட்டது. அதை வைத்து படத்தை ப்ரொமோட் செஞ்சாங்க. 6-7 படத்திற்கு அது செட் ஆச்சு. அதன் பின் ஒர்க் அவுட் ஆகவில்லை என்பதனால அரசியல் பக்கம் சென்று விட்டார். அதனால் தனுஷ் ஐஸ்வர்யா வேண்டுமென்றே சொல்லி வைத்து பிரிந்திருக்காங்கன்னு சொல்லி இது நாடகம்னு சொல்லி அவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாகவே சினிமா துறையில் காதலிப்பது, அதுக்கப்புறம் திருமணம் செய்வது அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப இயல்பாக இருந்தாலுமே ரசிகர்களுக்கு தெரியாத சில விஷயங்கள், மறைக்கப்பட்ட உண்மைகள் நிறைய இருக்கும். அந்த விதத்தில் நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல பெண்களோடு வந்து பார்த்தீங்கன்னா உறவு வச்சு இருந்திருக்காரு. அந்த உறவெல்லாம் தாண்டி ஐஸ்வர்யாவும் அதை ஏன் கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா, பொதுவாக ஒரு நடிகனுக்கு ஒரு நடிப்பு முடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர்லாம் தணிக்க அவனால் வீட்டில் மட்டும் இருந்தால் போதாது. பல நடிகைகள் கூடயோ இல்லை குடியிலையோ எதுலேயோ ஒன்றில் வந்து அடிக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் தனுஷை வந்து ரொம்பவே வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது தனுஷோட ஆட்டம் ரொம்ப அதிகமாச்சு. எதனால பார்த்தீங்கன்னா அமலாபாலோட வாழ்க்கை கெடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய புரளிகள் வந்து தனுஷ் பேரில் வந்தது. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் போய் அமலாபாலை திட்டியதாகவும், இதுக்கப்புறம் என்னோட மருமகனோட வாழ்க்கையில் நீ விளையாடாத அப்படின்னு சொல்லி ரஜினி வந்து வார்னிங் கொடுத்துட்டு வந்ததாகவும் நிறைய விஷயங்கள் வெளியாச்சு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே போல் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை செஞ்ச அசிஸ்டன்ட் டேரக்டரோட ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால தான் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரியத்துக்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்லி தனுஷை நிறைய பேட்டியில் வந்து சொன்னதாகவும் நிறைய விஷயங்கள் கிசுகிசுக்கப்பட்டது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இந்த விவாகரத்து நாடகம்ன்றது முற்றிலும் உண்மையை சொல்லி இப்போ வந்து மக்களே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் முட்டாள் இல்லைன்னு சொல்லி ஏமாத்துற அளவுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா பத்திரிகையாளருமே இப்போ வந்து தனுஷையும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.